வணக்கம். தனுசு ராசி துலா ராசி இரு ராசிகளுக்கும் இந்த மாத கிரகங்கள், அதாவது மிகப்பெரிய கிரகங்கள் பெயர்ச்சி ஆகிறது. இந்த பெயர்ச்சிக்கு பிறகு இவர்கள் வாழ்க்கையில் என்ன மாற்றங்கள் நடக்கும்? தனுசு ராசி துலா ராசி ஒரே வீட்டில் நிம்மதியாக இருக்க முடியாதா? அல்லது நேருக்கு நேர் ஒன்றாக இருந்தால் பகை வருமா? வரக்கூடிய கிரகநிலைகள் கிரகங்கள் மாற்றத்தினால் தனுசு ராசிக்கும் துலா ராசிக்கும் அதாவது நிறைய நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள், அதிர்ஷ்டம் அடிக்குமா என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள் குரோதி வருடம் மாசி மாதம் 22ஆம் நாள் இன்று மதியம் 3:57 வரை சப்தமி திதி, அதன் பிறகு அஷ்டமி. இன்று ரோகிணி நட்சத்திரம், அமிர்த யோகம். துலா ராசிக்கு சந்திராஷ்டமம். துளாராசி நேயர்கள் கொஞ்சம் அமைதியாக இருப்பது நல்லது. யாரிடமும் வாக்குவாதங்களை செய்யாதீர்கள். நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவானுக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்யுங்கள். விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலை அல்லது எருக்கம்பூ மாலை அணிவித்து கற்பூர தீபம் ஏற்றி இந்த சந்திராஷ்டம தோஷம் விலக வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். நல்லதே நடக்கும். தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள் ஐந்தாம் இடத்தில் பூர்வ புண்ணியஸ்தானத்தில், அதாவது கும்பராசியில் சனியும் சூரிய பகவானும், அடுத்து மீனராசியில் ராகு சுக்கிரன் புதன், குரு ரிஷபத்தில் குரு, குரு சந்திரன், செவ்வாய் மிதுன ராசியில், கேது கன்னி ராசியில். இது இப்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள். தனுசு ராசி மூலம் பூராடம் உத்தாடம் நட்சத்திரக்காரர்கள், துலா ராசி சித்திரை சுவாதி விசாக நட்சத்திரக்காரர்கள். இந்த இரு நட்சத்திரக்காரர்களுக்கு நட்சத்திரம் பொருத்தம் இருக்கா, ராசி பொருத்தம் இருக்கா? ராசி பொருத்தம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு இருக்கும். விசாகமும் உத்தாடமும் தான் ரஜ்ஜு பொருத்தம், அதாவது மாங்கல்ய பொருத்தம் இருக்காது. இருந்தாலும் இந்த இரு ராசிக்காரர்களுக்கும் ஒரு ஈகோ ஓடிண்டு இருக்கும். நான் தான் அப்படின்ற எண்ணம். தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான். அந்த குரு பகவானுக்கு அடுத்தவர்கள் அறிவுரை சொன்னால் ஏற்க மாட்டார்கள், ஏற்க விரும்ப மாட்டார்கள். அந்த அடுத்தவர்கள் அறிவுரை சொல்லும் அளவுக்கு அவர்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு தவறும் செய்யாத அளவுக்கு ஒழுக்கமாக வாழக்கூடியவர்கள். அடுத்தவர்களுக்கு உதவி, தர்மம் இதெல்லாம் செய்யக்கூடியவர்கள். என்னன்னா தான் கட்டுப்பாட்டில் எல்லாமே இருக்கணும் அப்படின்னு விரும்புவாங்க துலா ராசினியர்கள், தனுசு ராசினியர்கள். துலா ராசினியர்களை பொறுத்த மட்டில் எல்லாத்துக்கும் அவங்க ஒத்து போவாங்க, மாறி போவாங்க, ஜாலியாக இருப்பாங்க. ஒரு ஆண்களாக இருந்தால் பெண்களிடம் சகஜமாக பேசுவார்கள், பெண்களாக இருந்தால் ஆண்களிடம் சகஜமாக பேசுவார்கள். தராசு போன்ற நேர்மை குணம் உள்ளவர்கள் என்று துளாராசிக்கு அதோட முத்திரை உள்ளது. ஆனால் கிரகங்கள் சாதகமாக இல்லாத நேரத்தில் தனுசு ராசியாக இருந்தாலும் துலா ராசியாக இருந்தாலும் குண அதிசயங்கள் மாறி இவர்களுக்குள் பகை, சண்டை சச்சரவுலாம் ஏற்படும். வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். வணக்கம்.
வணக்கம். ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியே நம. துலாம் தனுசு, இந்த துலாத்துல இருந்து மூன்றாவது ராசியான தனுசு, இது வெற்றி இளைய சகோதரன் என்று குறிப்பிடுது. அதே மாதிரி தனுசுல இருந்து துலாம் வந்து 11ஆம் இடமாக வருகிறது. இந்த தனுசுவின் சிம்பல் வந்து வில் அம்பு, தராசினுடைய சின்னம் வந்து எடைக்கல் தராசு, நீதி தேவதை கையில் இருக்கக்கூடியதுன்னு சொல்லுவாங்க.
துலா ராசியின் சின்னம்.
துலா ராசி சின்னம். ஏன்னா இந்த ரெண்டு கிரகத்துக்குமே இந்த மாசத்துல 29/3/2025 சனி பகவான் மாறுறாருங்க. அடுத்த ஒரு மாற்றம் வந்து குரு பகவான் வந்து 14/5/2025ங்க. அதுக்கு அடுத்தது ராகு கேது பயிற்சி 18/5/2025. இந்த மூன்று பயிற்சிகளும் ஒரே வருடத்துல நடக்குதுங்க. இந்த வருடத்துல நடக்கக்கூடிய பயிற்சினால துலா ராசிக்காரர்களுக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கும் அடுத்து என்னென்ன ஒரு மாற்றங்கள் நிகழ போகிறது. இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு வந்து மூன்றாம் இடத்துல ராகு வருதுங்க. அவர் துலாத்துக்கு வந்து ஐந்தாம் இடத்துல வருதுங்க. 5, 11 என்ற இடத்துல ராகு கேது மாறுது. இந்த இரு ராசிக்காரர்களுமே நண்பர்களாகவோ, மனைவி, கணவன் மனைவி, பார்ட்னர்ஸு, வீட்டில் இருக்கிற பிள்ளைங்க, இப்படிலாம் இருக்கும்போது இந்த இரு ஜாதக கூட்டு எத்தகைய ஒரு மேன்மையை அடையும் என்று நீங்கள் சொல்லி நம்முடைய நேயர்களுக்கு விளக்கி கொடுங்க, நல்லா இருக்கும். உங்களுக்கு ஒரு ஜோதிட வணக்கம்.
வணக்கண்ணா, வணக்கண்ணா. கொல்லைக்கு போனாலும் கூட்டு ஆகாது என்பார்கள். அதனால இது கணவன் மனைவியாக இருக்க நிறைய பேர் இப்போ காதலித்து திருமணம் செய்திருக்கலாம், அல்லது ஜாதகம் பொருத்தம் பார்த்து நிறைய பேர் திருமணம் செய்திருக்கலாம். இதுல எந்த ஒரு ஒரு பிரச்சனையும் சிக்கல் இல்லாமல் ஓடிக்கொண்டே இருக்கும். நேரங்கள் கிரகங்கள் மாறும் பொழுது அந்த கிரகங்களுடைய தன்மைகள் உங்கள் ராசிக்குள் புகுந்து உங்கள் எண்ணத்திற்குள் மூளைக்குள் புகுந்து அது செயல்படும் பொழுது சில எதிர்ப்புகள் உங்களிலிருந்து வெளிப்படும். அது அவர்களுக்கு ஆகாது. இதுதான். இது பொதுவாக எல்லா ராசிக்குமே வரும், எல்லா ராசிக்குமே வரும். இப்போ பார்த்தீங்கன்னா தனுசு ராசினியர்கள் ரொம்ப அதிகமாக, அதாவது இந்த தனுசு ராசினியர்களுக்கும் துளராசினியர்களுக்கும் நல்ல செல்வ செழிப்பாக இருக்கிறோம், எந்த குறையும் இல்லை, எங்களை ஆண்டவன் நல்லா வச்சிருக்காருன்னா உங்களுக்கு வாழ்த்துக்கள். மேலும் மேலும் உங்களுக்கு செல்வம் சேர, சந்தோஷம் பொங்க நாங்களும் இறைவனை வேண்டுகிறோம். ஆனால் பாதித்தவர்களுக்கு இந்த பதில், இது தனிப்பட்ட ஒருவரை பற்றி பேசுவதல்ல, இது தனுசு ராசினியர்களும் துலா ராசினியர்களும் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் இருப்பாங்க. அதனால் எல்லோரும் வாழ்க்கையிலும் ஒரே மாதிரி நடக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒவ்வொரு தொழில் செய்வாங்க, ஒவ்வொரு இடத்துல இருப்பாங்க, ஒவ்வொரு ஏரியாவில் இருப்பாங்க. சில பேர் உயர்ந்த அதாவது போஸ்டிங்கில் இருப்பாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா அதே தனுசு ராசியிலும் துலா ராசியிலும் அடிமட்ட வேலையும் செய்யக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஆனால் இந்த கிரக பெயர்ச்சிகள் கீழே இருப்பவர்களை மேலே ஏற்றி விடவும், மேலே உள்ளவர்கள் அவர்களுக்கு நல்ல தசை நடந்து கொண்டிருந்தால் மேலேயே பல பேர்கள் இருப்பாங்க. நல்ல இடத்துல நல்ல தொடர்ந்து அவன் நல்லா இருக்கான்பா. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நானும் ஒரு 15-20 வருஷம் பார்க்குறேன், அவங்க வந்து மேலே மேலே வீடு மேலே வீடு வாங்கிட்டு சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் எங்களால் அது மாதிரி மேலே வரவே முடியல. அப்படின்னும் போது உங்களுக்கு ஏதோ ஒரு விரையாதிபதி மரியாதிபதி தசை நடந்தால் அது மாதிரி இருக்கும். ஆனால் இந்த மரியாதை ஒரு தசைகள் நடக்கும்போது ஒரு மனிதன் தொடர்ச்சியாக கஷ்டங்கள் அனுபவிக்க கூடாது என்பதற்காக கை கொடுத்து தூக்கிவிடும் நேரங்கள் தான் அந்த கோச்சார கிரக பயிற்சிகள். இப்போ கோச்சாரமாக குரு இப்போ வந்து 6ஆம் இடத்துல இருக்காரு. தனுசு ராசிக்கு நிறைய பேர்களுக்கு பார்த்தீங்கன்னா வேலை செய்யறதுல பிரச்சனை, கடன் அதிகமாகச்சு, சண்டை சச்சரவு கணவன் மனைவி வாழ்க்கையில கடன், அதாவது தனுசு ராசியும் சரி துலா ராசியும் சரி. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா துலா ராசிக்கு பஞ்சம சனி, கடக ராசியை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு 6ஆம் இடத்தில் குரு. 6ஆம் இடத்தில் குரு இருக்கும் பொழுது உடம்பு சரியாமல் போயிடுச்சு. எனக்கு அறுவை சிகிச்சை பண்ணாங்க, பணத்தை வாங்கிட்டு ஏமாத்திட்டாங்க, வேலையில் பிரச்சனை, ஒரு பொருள் திருடு போயிடுச்சு, வீட்டில் வந்து திருடு போயிடுச்சு, உறவுகளால் சிக்கல், எனக்கு வயசாயினே போகுது, கல்யாணம் ஆகலை, என்னுடைய கூட பிறந்தவங்களாம் எனக்கு பகையாக இருக்காங்க, இப்படி வந்து நிறைய சிக்கல்களை சந்தித்து வருகிறார்கள். 7ஆம் இடத்தில் குரு வரப்போகிறார். மே மாதம் குரு பெயர்ச்சி நிறைய வாய்ப்புகளை கொடுக்க போகிறது தனுசு ராசினியர்களுக்கு. நல்ல பதவி உயர்வு, சம்பள உயர்வு, திருமணமாக திருமண பாக்கியம். அதாவது தனுசு ராசினியர்கள் சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபட்டால் தனகாரகன் சனீஸ்வர பகவான் 3ஆம் இடத்தில் இருக்கிறார் சனி பகவான். ஆனால் 3ஆம் இடத்துல 3, 6, 11ஆம் இடம் சனி பகவான் இருந்தால் யோகம் என்று சொல்வார்கள். ஆனால் இப்பொழுது தனுசு ராசினியர்கள் மிகப்பெரிய பின்னடைவுகளை சந்தித்து வந்தார்கள். ஆனால் இப்போ வரக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி, ராகு 3ஆம் இடத்தில் வரும் பொழுது அதுவும் யோகத்தை கொடுக்கும். அந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு குரு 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 பகவான் ரிஷப ராசியிலிருந்து பெயர்ச்சி ஆகி மிதுன ராசிக்கு வந்து அங்கிருந்து உங்களுக்கு தன்னுடைய 9ஆம் பார்வையாக ராகுவை பார்ப்பதால் மாணவ மாணவிகளுக்கு படிப்பு மூலமாக வெற்றிகள் உண்டாகும். வெளிநாடு செல்ல காத்திருக்கும் மாணவ மாணவிகளுக்கு ராகு பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். துர்க்கை அம்மனுக்கு அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். ரியல் எஸ்டேட்டு, ஷேர் மார்க்கெட்டு அல்லது மருத்துவ தொழில், உணவு தொழில், அக்ரிகல்ச்சர் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு நிறைய நல்ல மாற்றங்கள் தனுசு ராசி நேயர்களுக்கு ஏற்பட போகிறது. அதே துலா ராசிக்கு பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள். ஏன்னா அஷ்டம குரு இப்போ ரெண்டு பேருக்குமே ஒரு மிகப்பெரிய கெடுதல்களை செய்யக்கூடிய யாரும் பார்த்தீங்கன்னா குரு பகவான் தான். ஏன்னா 8ஆம் இடத்துல குரு இருக்கார். இன்னொன்று சுக்கிரன் வந்து குரு வீட்டில் இருக்காரு. குரு வீட்டில் சுக்கிரன் இருக்காரு. இது வந்து பரிவர்த்தனை யோகம் என்று சொல்வாங்க. சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பதால், அதாவது தனுசு ராசி நேயர்களுக்கு லாபஸ்தானாதிபதி ஆறுக்குடையவன் லாபஸ்தானாதிபதி உச்சம் பெற்றிருப்பதால் இன்னும் 4 மாதம் இருக்க போகிறாங்க. நிறைய மாற்றங்கள், வராத கடன்கள்லாம் வரும். லோன் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா லோன் கிடைக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துல சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கார். ராகுவும் புதனும் இணைந்திருக்கிறார்கள் துலா ராசிக்கு. இந்த சுக்கிரன் ராசிக்கு அதிபதி உச்சம் பெற்றிருக்கும் பொழுது திடீரென்று ஒரு புதிய முயற்சிகள் நீங்கள் செய்த இதற்கு முன்னாடி செய்த முயற்சிகள், அந்த முயற்சிகளுக்கு இப்போ ரிசல்ட் கிடைக்கும். நல்ல வேலை வாய்ப்பு, தொழில் நான் நசிஞ்சு போயிருந்தால் அந்த தொழில் வந்து உங்களுக்கு உதவி செஞ்சு உங்களை தூக்கி விட இந்த நேரத்தில் வருவாங்க, உதவி செய்வாங்க. இல்லை லோன் கிடைக்கும். நிறைய மாறுதல் உண்டாகும். திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும். கலத்திரக்காரகன் உச்சம் பெற்றிருப்பதால் திருமண வாழ்க்கையில் சண்டை சச்சரவுகள், கணவன் மனைவி வாழ்க்கையில் பிரிவுகள், ஏதோ வார்த்தை போர் இதெல்லாம் நடந்திருந்தால் அதெல்லாம் மாறப்போது. நல்ல மாற்றம் உருவாக்கப் போகிறது. தனகாரகன் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்துள்ளார். துலா ராசிக்கு செவ்வாய் 9ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பது வீடு நிலம் வாங்க அந்த நிலையில் உள்ள துலா ராசிக்காரர்களுக்கு நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அடுத்த கொஸ்டின்.
சார், இப்போ ராகு கேதுன்னு சொல்லிட்டு தோஷம் இருக்குது, பிறந்த கால ஜாதகத்தில் இருக்குது. அந்த தோஷங்க வந்து 30 வயசுக்கு மேலே கல்யாணம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஜாதகத்தில் இருக்கிறது வந்து 30 வயசுக்கு மேலே ஒரு மாற்றம் வந்துடுமா, இல்லை வந்து இந்த தோஷம் வேலை செய்யாமல் போயிடுமா, எப்படி இதுக்கான விஷயம் எப்படி சார்? ஏன்னு கேட்டிங்கன்னா 30 வயசுக்கு மேலே நீ எதையுமே பார்க்க தேவையில்லை, செவ்வாய் தோஷம் பார்க்காதீங்க, ராகு கேது தோஷம் பார்க்காதீங்க, கிடைச்சதை ஒரு நட்சத்திர பொருத்தமோ இல்லை பேராசி பொருத்தமோ பார்த்து சீக்கிரத்தான் திருமணத்தை முடிங்கன்னு சொல்கிறாங்க. இது எந்த வகையில் சாத்தியப்படும் சார்? இது
அது வந்து திருமணம், நாகதோஷம், செவ்வாய் தோஷம் இதெல்லாம் வந்து ஒருத்தருக்கு இருக்குதுன்னா அந்த தோஷம் உள்ளவர்களுக்கு இளம் வயதில் 23 24 வயசுக்குள்ளேயே கல்யாணம் ஆகிடும். ஆனால் அப்படி அது தவறிவிட்டால் 25 26 வயசில் ஒரு இடம் பார்த்து பேசி முடித்து எல்லாம் கை நினச்சிட்டோம், நாங்கள் எல்லாம் பண்ணிட்டோம், தேதியெல்லாம் குறிச்சிட்டோம், அதன் பிறகு நின்று போயிடுச்சு ஏதோ ஒரு காரணத்தால் அப்படின்னு வரும். அந்த ராகு கேது தோஷத்திற்கு திருக்காளஹஸ்தி சென்று பரிகாரம் செய்தால் தோஷ நிவர்த்தி ஆகும். நீங்கள் ராகு கேது செவ்வாய் உங்கள் ஜாதகத்தில் 2ஆம் இடம், 4ஆம் இடம், 7ஆம் இடம், 12ஆம் இடம், 8ஆம் இடம், இந்த இடங்கள் இந்த ஸ்தானங்களில் செவ்வாயோ ராகோ இருந்தால் 100% வந்து நாகதோஷம் இருக்குது, செவ்வாய் தோஷம் இருக்குன்னு அர்த்தம். இந்த செவ்வாய் தோஷம் நாகதோஷம் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகிட்ட பிறகு அந்த தோஷம் இருக்குமான்னா அந்த தோஷம் யோகமாக மாறும். திருமணத்திற்கு மட்டும்தான் அந்த பொருத்தம். ஏன்னா கணவனு மனைவி, ஒரு பெண்ணுக்கு செவ்வாய் தோஷம் இருக்கு, இன்னொரு ஆணுக்கு செவ்வாய் தோஷம் இல்லைன்னா திருமணம் செய்யக்கூடாது. அப்படி திருமணம் செய்துட்டோம் நாங்கள் பார்க்கலன்னா அதுக்குண்டான பரிகாரத்தை பண்ணிக்கணும். திருக்காளஹஸ்தி போய் 4 ராகு காலத்தில் சர்பசாந்தி பூஜை, திருமண தடை பூஜை, மாங்கல்ய தடை பூஜை, மாங்கல்ய தோஷ நிவர்த்தி பூஜை இதெல்லாம் செஞ்சுக்கணும். அது வந்து ராகு தோஷத்துக்கு நீங்கும். அதே வந்து நீங்கள் செவ்வாய் தோஷம் இருந்ததுன்னா உங்கள் வீட்டு அருகாமையில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் அல்லது தனித்து இருக்கக்கூடிய அங்காரக பகவானுக்கு ஒரு வாழைப்பூ, முழு தோரை பருப்பு, நவதானியங்களில் செவ்வாய்க்குரிய தானியம் அது ஒரு 9 ரூபாய்க்கு வாங்கிட்டு ஆரஞ்சு நிற வஸ்திரம் சாத்தி அரளிப்பூவால் அர்ச்சனை செய்து தீபம் ஏற்றி மாதம் ஒரு முறை எனக்கு செவ்வாய் தோஷம் நீங்க வேண்டும், எனக்கு செவ்வாய் தோஷம் அதே பொருத்தம் இருக்கா மாதிரி மனைவி அமைய வேண்டும். செவ்வாய் தோஷம் நாகதோஷம் இருந்துட்டு திருமணம் செஞ்சா அந்த சமயத்தில் அவங்க நல்லா இருப்பாங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, நாங்கள் இப்போ நல்லா இருக்கோமே, நீங்கள் எதாவது தப்பு தப்பாக சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உங்கள் ஜாதகத்தில் ஏழரை சனி, அஷ்டம சனி, ஜென்ம குரு, ஜென்ம ராகு அல்லது விரையாதிபதி திசை, மறைந்திருக்கும் கிரகங்களின் திசை நடக்கும் பொழுது உங்களுக்கு அது அந்த நேரம் அந்த செவ்வாய் தோஷமும் செவ்வாய் ராகு தோஷமும் வேலை செய்யும். அதுக்குண்டான பரிகாரம் தான் நான் இப்போ சொல்லியிருக்கேன். அந்த இதை வந்து மாதம் ஒரு முறை செவ்வாய்க்கு நவர்த்தக்கூடிய செவ்வாய்க்கு செவ்வாய் கிரகத்துக்கு செய்யணும், அல்லது தனித்து நிற்கக்கூடிய அங்கார பகவான் செய்யலாம். முருகப்பெருமானுக்கு அரளிப்பூ அர்ச்சனை செய்து வந்தால் செவ்வாய் தோஷம் யோகமாக மாறும். செவ்வாய் தோஷம் இருக்கிறதுன்னா ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனா கண்டிப்பாக வீடு வாசல் அவர்களுக்கு இருக்கும். அல்லது இப்போ இல்லைன்னா கூட வீடு வாங்க வீடு வாசல் வாங்க யோகம் உண்டாகும். அவர்கள் வீடு நிலம் மூலமாக உங்களுக்கு லாபம் உண்டாகும். இதுதான் 30 வயசு மேல 35 வயசு மேல செவ்வாய் தோஷம் செவ்வாய் யோகமாக பூமி யோகமாக மாறும். அதே மாதிரி உலகத்திலே தொழில் ஸ்தானம் வந்து திருக்காளஹஸ்தி. எனக்கு தொழில நஷ்டம் ஆகி போச்சு, எனக்கு கடன் ஜாஸ்தி ஆயிடுச்சு, ஃபோன் எடுத்தால் கடன்காரங்க துன்புறுத்துறாங்க அப்படின்னா திருக்காளஹஸ்தி ஒரு முறை போயிட்டு வாங்க. ஒரு இரவு தங்கிட்டு அந்த பரிகாரத்தை பண்ணிட்டு வாங்க. ஒரு இல்லாத ஏழைகளுக்கு அன்னதானம் பண்ணுங்க. அது நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும். அடுத்த கொஸ்டின், கடைசி கொஸ்டின்.
அடுத்து திருமண பொருத்தத்தில் இந்த தின பொருத்தம் கண பொருத்தம் அப்படின்னு சொல்லி ஒரு 5 பொருத்தம் இருந்தாவே திருமணம் பண்ணலாமா? அல்லது வந்து நிறைய பேருக்கு திருமணம் ஆகியிருக்கு, அவங்களுக்கு வந்து இந்த வசிய பொருத்தமே இல்லை. வசிய பொருத்தத்தில் சேர்க்கறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி வசிய பொருத்தமாக இருக்கிற திருமண ஜாதகம் வந்து இல்லவே இல்லை, அதிகமாக இல்லை. இல்லை திருமண பொருத்தத்துக்கு 5 பொருத்தம் போதுமா, இல்லை 8 பொருத்தத்துக்கு மேலே இருந்தால் தான் அவங்க திருமணம் பண்ணணுமா?
7 பொருத்தம் இருந்தாலே திருமணம் செய்யலாம். அதாவது 8 பொருத்தம் இருந்து ரஜ்ஜி பொருத்தமும் யோனி பொருத்தமும் இருந்தால் திருமணம் செய்யக்கூடாது. அது இல்லைன்னா ரஜ்ஜி பொருத்தம் இல்லை, யோனி பொருத்தம் இல்லைன்னா திருமணம் செய்யக்கூடாது.
இல்லைன்னா இல்லைன்னா யோனி இல்லைன்னா
இப்போ 6 பொருத்தம் இருக்கு. 6 பொருத்தத்தில் ரஜ்ஜி பொருத்தம் யோனி பொருத்தம் இருக்கு. பொதுவாக மகேந்திர பொருத்தம் நிறைய பேருக்கு இருக்காது, யாருக்கா ஒருத்தர் தான் இருக்கும். ஆனால் எல்லாருக்கும் குழந்தை பிறக்கும். மகேந்திர பொருத்தம்னா சந்தான பொருத்தம்னு சொல்லுவாங்க. சந்தான பொருத்தம்னா சந்தான பாக்கியம்னா உங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம்னு சொல்லுவாங்க.
விருத்தி, வம்ச விருத்தி.
அது அந்த பாக்கியம் இருக்கணும். அதுக்கு வந்து உங்களுக்கு நீங்கள் குரு பகவானை வழிபட்டால் அந்த தோஷம் நிவர்த்தி ஆகும். இன்னொன்று வந்து என்ன கேட்டீங்க கேள்வி?
இது வந்து வசியம் மட்டும் நிறைய பேருக்கு இல்லவே இல்லை.
அது இல்லை, அது மனசு தான் வசியம். எல்லாமே இருந்து இப்போ 10 பொருத்தம் இருந்துட்டு உங்கள் ஜாதகத்தில் லக்னத்துலேருந்து 2ல செவ்வாவோ 4ல செவ்வாவோ 7 8 12ல செவ்வாவோ வந்தால் அது திருமணம் செய்யக்கூடாது. சார் எனக்கு தான் 10 பொருத்தம் இருக்குது, நம்ம திருமணம் செய்யலான்னா திருமணம் செஞ்சீங்கன்னா இப்போ 5-6 வருஷத்துக்கு ஓடும். 7ஆம் வருஷத்துக்கு மேலே ஒன்று அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விபத்து நடக்கலாம், இல்லை பண கஷ்டம் கடன் சுமை அப்படி இருக்கலாம், இல்லை கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வந்து எலியும் பூனையுமாக சண்டை போட்டுன்னு இருக்கலாம், இல்லை யாருக்காவது ஒருத்தருக்கு ஹெல்த் இஷ்யூ வந்து நோய்வாய்ப்பட்டு அந்த ஹாஸ்பிட்டலும் கையுமா பணம் விரையும் விரையும் அப்படி இருக்கும். இதுதான் நடக்கும். அது இல்லைன்னா இதுக்கு தான் இந்த பரிகாரத்தை, அதாவது கடவுளை வழிபட்டு நாம் செய்கின்ற தொழிலையும் நம்ம எங்கே ஒர்க் பண்ணுறோமோ அதுக்கு தொடர்ந்து நம்ம என்ன சாதிக்கணுமோ அதுக்கு தொடர்ச்சியாக முயற்சி செய்தால் எந்த பிரச்சனையும் வராது. எந்த கிரகங்கள் மாறினாலும் இப்போ வரக்கூடிய கிரகங்கள் மாற்றங்கள் எல்லாமே தனுசு ராசிக்கும் துலா ராசி ஒரே வீட்டில் இருந்தால் அண்ணன் தங்கையாக, கணவன் மனைவியாக, அப்பா மகனாக, அப்பா மகளாக, இல்லை ஏதாவது ஒரு உறவாக அண்ணன் யாராவது இருந்தா, கணவன் மனைவியாக இருந்தா, இப்போ நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையில் நேரா 7ஆம் இடத்துல சப்தம பார்வை தனுசு ராசிக்கு, எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு நகர்ந்து 9ஆம் இடத்தில் வந்து பூர்வ புண்ணியஸ்தானத்தின் மீது உங்கள் ராசியாக முதல் 5ஆம் பார்வை உங்கள் ராசியின் மீது எல்லா தோஷமும் நிவர்த்தி. குரு பார்த்தால் கோடி புண்ணியம். அது நடக்க போது துலா ராசியை பொறுத்த மட்டில் ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கப் போகிறது. காரணம், சனி பகவான் உங்களுக்கு 6ஆம் இடத்தில் வரப்போகிறார். 6ஆம் இடத்துல சனி வந்தால் ஆணை கட்டி ஆள்லாம் சொல்லுவாங்க. இப்போ ஆணை இல்லாமல் தேடி அலைய முடியாது. அதற்கு நிகரான வருமானம், அதற்கு நிகரான உங்கள் வாழ்க்கை தரம் உயரும். வீட்டில் இருக்கக்கூடிய நிம்மதி கஷ்டங்கள் எல்லாம் விலகும். அதாவது எதிரியா நிம்மதி, நேருக்கு நேர் எதிரியா இருக்கிறத விட நம்ம ஜாதகத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இதுக்கு என்ன பரிகாரம் சொல்லி ஒவ்வொரு கோயிலாக போய் சுத்துங்க, அது வேற விஷயம். ஆனால் ரெண்டு பேருக்குள்ள கணவன் மனைவிக்குள்ள ஒத்துமையா இருந்து இமக்கு வரக்கூடிய தோஷமான காலங்களில் அஷ்டம சனி, சனியோட தோஷம் அப்படி இருக்கும் பொழுது இது எப்படி சமாளிக்க வேண்டும், எப்படி இதை நாம் இருவரும் ஒன்றாக சேர்ந்து எதிர்கொண்டால் எப்படி இதிலிருந்து விடுதலை ஆகலாம், நமக்கு நன்மைகளாகும். கெட்ட நேரத்திலையும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் உயர்ந்து மேலே போயினே இருப்பாங்க. காரணம் என்னன்னா விட்டு கொடுத்து போகிறது. கணவன் மனைவி விட்டு கொடுத்தால் வெளிச்சம் உண்டாகும். மாணவ மாணவிகளுக்கு அற்புதமான காலகட்டம். பதவி உயர்வு, சம்பள உயர்வு, வெளிநாடு யோகம் எல்லாமே வரப்போகுது. தனுசு ராசிக்கும் மகர ராசிக்கும் துலா ராசிக்கும் வரப்போகுது.
துலா ராசிக்கும்.
நிறைய நல்ல மாற்றங்கள் வரப்போகிறது. உங்கள் முயற்சிகளை நம்புங்கள். உங்களுடைய எண்ணங்களுக்கு உயிரோட்டம் கொடுங்கள். அதிகமான அவங்கள வந்து உங்களை எண்ணங்கள் வந்து அப்படியே சோர்ந்து போகாம, ஏன்னா வாங்கின அப்படி அப்படி இருக்கும், வாங்கின கஷ்டம், கடங்காரன் கஷ்டம், தொடர்ச்சியாக ஒரு மனுஷனுக்கு நிம்மதி இருந்தால் வாழ்க்கையை வெறுத்து போயிடும். சரி, என்னடா இது நரக வேதனை, நம்ம உயிரோட இருக்கிறத வேஸ்ட்டு நிறைய பேர் நினைச்சிருப்பாங்க. எல்லா ராசிகளிலும் தற்கொலை செய்து கொள்ளும் எண்ணம் எல்லோருக்கும் உண்டு. எல்லா ராசியிலும் இருக்காங்க. அதில் அவங்களுடைய சுய ஜாதகத்தில் தசைகள் தசாபுத்திகள் வலிமையாக இருந்தால் ஒரு மனுஷனுக்கு பணம் என்பது மிகப்பெரிய பலம். பணம் இருந்துட்டாலே அவனுடைய ட்ரெஸ்ஸு, அவங்ககிட்ட அவங்களுடைய ஸ்டைலு, உடல் மொழி, அவங்க பேசக்கூடிய வாய்மொழி இதெல்லாம் வேற மாதிரி இருக்கும். பணம் இல்லைன்னா அங்கே வேற மாதிரி ஒரு தோற்றம், அந்த குரலே கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். அப்போ பணத்தை சேர்த்து வைத்துக் கொள்ளுங்கள். உடல் ஆரோக்கியம் என்பது பொக்கிஷம். வயதில் மூத்தவர்கள் உடற்பயிற்சிகள், நடைப்பயிற்சி இதெல்லாம் செஞ்சு உடம்பை பத்திரமா பார்த்துங்க. ஆஞ்சநேயர் பகவானை கும்பிடுங்க, உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். பணம் வரத்துக்கு, பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு, சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்கு, நீங்கள் வேண்டிய இடத்துல டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கு குரு பகவானை வழிபடுங்க, நல்லது நடக்கும். சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். சனி தோஷம் நீங்கி வாழ்க்கை, சனி நல்ல இடத்துல இருந்தாதான், சனி பகவான் அந்த பகவானின் அருள் உங்களுக்கு இருந்தாதான் வீட்டில் நிம்மதி சந்தோஷம் இருக்கும். இல்லாட்டி தரித்திரம், கடன் தொல்லை, நிம்மதி இற்ற வாழ்க்கை, நோய் இதாக இருக்கும். அந்த இதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். இந்த கிரக பயிற்சிகள், இந்த மாத கிரக பயிற்சிகள் வரக்கூடிய அடுத்த மாதம் வரக்கூடிய பயிற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றி கொடுக்கும். நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் மிக்க மிக்க நன்றி. வணக்கம், வணக்கம்.
அனைத்து தனுசு துலாம் ராசி இரு நேயர்களுக்கும்.
நவக்கோள்களின் அருட்கடாட்சம் கிடைக்கட்டும். இந்த கிரக பயிற்சிகள் உங்களுக்கு வெற்றியாக அமையட்டும். இந்த சேனலை பார்க்குற அனைவருக்கும் எங்களுடைய மனம் தாழ்ந்த சிரம் தாழ்ந்த நன்றி. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.